ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஸ்ரீதர். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னா சப்பாத்தி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Pooja. Welcome to our channel. இன்னைக்கு என்ன சமைக்க போகிறோன்னா பன்னீர் பட்டர் மசாலா. வாங்க எப்படி சமைக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு பன்னீர் வந்துட்டு ஒரு வீட்லேயே செஞ்ச பன்னீர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கோம். நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோ பார்க்கலன்னா போய் ரீல்ஸில் இருக்கும், போய் செக் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு நான் அஞ்சு முந்திரி எடுத்து வச்சுருக்கோம். தேவையான அளவு உப்பு, ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மீடியமான நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு பட்டர். வாங்க எப்படி சமைக்கலாம்னு பார்க்கலாம். நம்ம இப்போ வந்துட்டு தவா வச்சாச்சு இல்லை, சூடானோனையும் இப்போ நம்ம வந்துட்டு ஒரு ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம வந்துட்டு கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் வந்துட்டு போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நல்லா பெரிய சைஸில் இருக்க ஒரு பூண்டு, அப்புறம் வந்துட்டு ஒரு சின்ன துண்டை இஞ்சி போட்டிருக்கோம். இப்போ வந்துட்டு கட் பண்ணி வச்சிருக்க நாலு தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி வந்துட்டு நல்லா மசியணும். அதுக்காக நம்ம வந்துட்டு இப்போ தக்காளிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன்.
ம்
தக்காளி மசிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு நம்ம கிரேவி செய்யும் போது தான் அப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு தக்காளி மசியறதுக்கு மட்டும் உப்பு போட்டால் போதும். இப்போ தக்காளி வந்து நல்லா மசியட்டும், அதனால லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா மசிஞ்சிருக்கும், நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு ஒரு அஞ்சு முந்திரி எடுத்து வச்சிருக்கேன், அது போட்டுக்கலாம். அப்போதான் நல்லா க்ரீமியா இருக்கும். போட்டு நல்லா வணக்கிட்டு இதை ஆற வச்சுட்டு அரைக்கணும். வாங்க ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இதை வந்துட்டு மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம நல்லா ஒரு பேஸ்டா அரைக்கணும். இதுல தண்ணி ஆட் பண்ண வேணாம், ஏன்னா இதுல தண்ணி வரும். வேணும்னா மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிடலாம். சூப்பர். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்துட்டு கடாவை சூட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு யூஸ் பண்ண க தவாவே எடுத்து வச்சுக்கலாம். அதில் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாங்க, ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். ஆயிலும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றுக்கிறேன்.
இப்போ வந்துட்டு இது சூடாகட்டும். இப்போ வந்துட்டு ரெண்டு ஏ ஏலக்காய், அப்புறம் வந்துட்டு மூணு கிராம்பு, பட்டை, ஒரு பிரியாணி எல்லாம் வச்சுருக்கேன், அதெல்லாம் உள்ளே போட்டுடலாம். உள்ளே போட்டு நல்லா வணங்கட்டும். இப்போ வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க இதை எடுத்து ஊற்றிக்கலாம்.
எது?
அரைச்சி வச்சிருக்க மிக்சியில் இருக்கிறத நம்ம வந்துட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. லைட்டாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வணங்கட்டும். இது கொதிக்கணும். அந்த டைமில் தான் நம்ம பன்னீர் ஆட் பண்ணணும். இதில் வந்துட்டு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூனு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் பன்னீர் வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம பன்னீர் வந்துட்டு தவா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சம் பட்டரு, ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் இப்போ வந்துட்டு தவால போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ண போகிறோம் இப்போ. இப்போ நம்ம வணக்கி வச்சிருக்க பன்னீர் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம் இந்த கிரேவி கூட. இது நல்லா வந்துட்டு குக் ஆகட்டும். இப்போ வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும், அதனால. அப்போதான் உங்களுக்கு வந்துட்டு ஹோட்டல் ஸ்டைல் வந்துட்டு பன்னீர் பட்டர் மசாலா கிடைக்கும். நல்லா பன்னீர் வந்துட்டு கிரேவி ஸ்ட்ரக்சர் வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டு லைட்டாக பண்ண பட்டர் வந்துட்டு மேலே போட்டுக்கலாம். பட்டர் மேலே போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ நம்ம வந்துட்டு சர்வ் பண்ணிடலாம். Thank you for watching our video. Please subscribe our channel Cook with Hubby Tamil. Bye. Tata.